Ajithkumar கொலை வழக்கில் முதன்மை சாட்சியான சக்தீஸ்வரன் தனக்கு பாதுகாப்பு வழங்க கோரி டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு மடல் எழுதியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் நகைகள் திருட்டு போன வழக்கில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் நாள் உயிரிழந்தார். இந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் கடிந்துரைத்து வருகின்றனர். இதனையடுத்து தனிப்படை காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்த் ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டனர். மேலும் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனிடையே அஜித்குமாரை போலீசார் தாக்கிய வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் பணியாளரான சக்தீஸ்வரன் காவலர்கள் அஜித்குமாரை தாக்கிய வீடியோவை நீதிமன்றத்தில் ஆவணமாக பதிவு செய்தது வழக்கு விசாரணைக்கு முதன்மை சாட்சியமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அஜித்குமாரை போலீசார் தாக்கியதை வீடியோவாக எடுத்த சக்தீஸ்வரன் தனக்கு பாதுகாப்பு வழங்க கோரி டிஜிபிக்கு மின்னஞ்சல் மூலம் கடிதம் எழுதியுள்ளார். ரவுடிகளுடன் தொடர்பில் உள்ள காவலர்கள் தன்னை மிரட்டிய நிலையில் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.